வணக்கம் உறவுகளே. தற்பொழுது 100 மிதிவண்டி வழங்கல் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் தற்பொழுது பல மாணவர்களுக்கு இந்த மிதிவண்டிகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் முதலாவது இந்த திட்டத்தில் எமக்கு நிதி வழங்கி வைத்த லண்டனைச் சேர்ந்த ANN அக்கா அவர்கள் வழங்கி வைத்த 54,000 ரூபாய் நிதி பங்களிப்பில் தலா ஒரு சைக்கிள் 27,000 ரூபாய் படி 2 மாணவிகளுக்கு வவுனியாவில் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. ஒருவர் பேருந்திலும் ஒருவர் நடந்தும் பேருந்திலும் வருவதாக தெரிவித்திருந்தார்கள். 3 கிலோமீட்டர் தூரம் வரை நடந்து வருகிற இந்த மாணவிகள் போக்குவரத்துக்கு பெரும் அவதியுற்ற நிலையில் இந்த மிதிவண்டியை வழங்கி அவரது கல்வி கற்றலுக்கு உறுதுணையாக நின்ற அக்கா ஏனவர்களுக்கு மிக்க நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி அக்கா. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் பெருமுதவிக்கு மிக்க நன்றி. நன்றி அக்கா.
அக்கா, உங்களோட பேர்?
கிருஷானி.
எங்கே இருக்கிறீங்க?
சிதம்பரபுரத்தில்.
எந்த அப்பான்னு படிக்கிறீங்க?
ஓ லெவல் வானஸ்ரீ நாகராஜா வித்யாலயம், ஏ லெவல் கோமரசேந்திரம் மகா
மகாவித்தியாலயம். உங்களோட ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு எவ்வளவு தூரம் வரும்?
3 கிலோமீட்டர்.
3 கிலோமீட்டர். ஸ்கூலுக்கு என்னத்தில் போகிற நீங்கள்?
பஸ்ஸில் தான் போகிறது.
பஸ்ஸில். பஸ்ஸில் போகிறது கஷ்டம்தான், சைக்கிள் இல்லாமல்.
ஓ, பஸ் காசு எல்லாம் கூட எடுக்கிறேன்.
கூட எடுக்கிறாங்களா? ரைட். இந்த சைக்கிள் வந்து உங்களுக்கு வன்னி மைந்தன் யூடியூப் மற்றும் டிக்டாக் தளம் உதவி வழங்கும் திட்டத்தின். ரைட். நாங்கள் இப்போ உங்களுக்கு எடுக்கிற இந்த வீடியோ வந்து யூடியூப் மற்றும் டிக்டாக் தளத்தில் அப்லோட் பண்ணப்படும். அதை அப்லோட் பண்ணுறதுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா?
இல்லை.
பிரச்சனை இல்லை.
இந்த சைக்கிளை எனக்கு தந்துதவிய வன்னிமைந்தன் யூடியூப் மற்றும் டிக்டாக் தளத்திற்கு மிக்க நன்றி.
தங்கச்சி வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
சத்யசீலன் கிருத்திகா.
எங்கேருந்து வாரீங்க?
நான் சுந்தரபுரத்தில் வாரேன்.
அப்பா அம்மா?
அப்பா அம்மா, அப்பாட பெயர் சத்யசீலன், அம்மாவோட பெயர் நாகவேணி.
அம்மா என்ன வேலை?
அம்மா தோட்ட வேலை, அப்பா கூலி வேலை.
அப்பா? உங்களோட எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
நான் சுந்தரபுரம் சரஸ்வதி வித்யாலயம்.
எத்தனையாம் ஆண்டு?
9ஆம் ஆண்டு.
9ஆம் ஆண்டில் படிக்கிறீங்க.